அரசுக்கு துணை போய் கொண்டிருக்கும் ஒரே ஒரு துரோகின்னா அம்மாவால் வளர்க்கப்பட்டு அம்மாவால் அவரை முதலமைச்சராக அடையாளம் காணப்பட்டு இன்று மக்களிடையே செல்வாக்கை மொத்தமாக இழந்து, ஏன்னா அந்த துரோக சிந்தனை இருந்தாலே முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசன் அன்று கொள்வான், ஆண்டவன் பொறுமையா நின்று கொள்வான். இன்னைக்கு ஆண்டவன் அப்படிலாம் கிடையாது, உடனே உடனே காட்டிடுறான். நேத்தி செஞ்சா இன்னைக்கு ரிசல்ட், இன்னைக்கு செஞ்சா நாளைக்கு உனக்கு ரிசல்ட் அப்படின்ற ஒரு நிலை வந்துருச்சு. எப்படியோ நான் வந்து அடுத்து அதிமுக நான் தான், ரெட்டையில நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த ரெட்டையிலையை வைத்துக் கொண்டு திமுகவோட பேரம் பேசிக்கொண்டு இருக்கிறத ஜாமீன் மாதிரி வச்சு என்ன எதுவும் பண்ணாத, உன்னை நான் ஜெயிக்க வைக்கிறேன், என்ன எதுவும் பண்ணாத, நான் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். இப்படியே கடந்த ஒரு 4-5 தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களை வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு காரணமாவே இந்த அதிமுக தான். எதுக்கே உனக்கு இந்த ரெட்டை வேணும், உனக்கு அம்மா சொல்லி கொடுத்த பாடம் இதுதானா? எந்த அளவுக்கு ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோட வைத்திருந்த கட்சி, எந்த அளவுக்கு அம்மா சொல்படை கேட்டு அம்மா என்ன சொல்றாங்களோ அதுபடி நடந்து தமிழகத்தை எவ்வளவு சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருந்த ஒரு தமிழகத்தை கேடுகட்ட ஆட்சி திமுகவிடம் காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்த துரோகி எடப்பாடி அவர்கள். இது தேவையா? உண்மை ஜென்மத்துக்கு நீ தலையெடுக்க முடியாது, அது நல்லாவே தெரியும். மாநில அரசியல் விட்டுருவோம், ஏன்னா அதெல்லாம் தலைவர்கள் பார்த்துப்பாங்க. போய் இன்னைக்கு போக்குவரத்து தொழிலாளர்களாகட்டும், மருத்துவர்களாகட்டும், ஆசிரியர்களாகட்டும், அரசு ஊழியர்களாகட்டும், மாற்றுத்திறனாளிகளாகட்டும், அனைத்து தரப்பு மக்களையும் அனைத்து தரப்பு அதிகாரிகளையும் ஏமாற்றி, காவல்துறை உட்பட அனைவரையும் ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர்கள் நீங்கள். இந்த ஏமாற்றி வந்துட்டு நீ இந்த 5 வருஷம் நடத்துற ஆட்சி உண்மையிலே சொல்றேங்க, என் நண்பர்களாக இருக்கிற திமுக சகோதரர்கள்லாம் மனசு நொந்து போய் சொல்றாங்க. அவங்க கிட்ட இருக்கிற நண்பர்கள் மட்டும் இல்ல, நிர்வாகி இல்லை, எங்க ஆட்சியே எங்களுக்கு நடத்துறது பிடிக்கலங்க, இந்த மனுஷன்லாம் திரும்ப வருவானான்னு தெரியல அப்படின்ட்டு ஏதோ சொல்லுவாங்களேங்க. 10 வருஷம் நாங்களாம் காஞ்சி போயிருந்தோம், அந்த என்ன சொல்லுவாங்க, காஞ்ச மாடு கம்மங்கொள்ளையில பாஞ்ச மாதிரி அப்படின்வாங்க. 10 வருஷம் காஞ்சி போயிருந்தாங்க, அம்மா இருக்கிற வரைக்கும் அசைக்க முடியல, இவங்களால உள்ளார வர முடியல. காஞ்ச மாடு கம்மங்கொள்ளையில பூந்த மாதிரி உள்ளார பூந்தாங்க. அடி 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 கோடி கணக்குல எவ்வளவு அடிக்க முடியுமோ அடிச்சுட்டு இருக்காங்க. ஆனா மக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்ல 1% கூட செய்யலங்க. என்ன பண்ணாரு? வெறும் பேப்பர்ல தான் வந்தது. அதுக்கு முன்னாடி ஒரு நாட்டுக்கு போனார், 300 3000 கோடி வாங்கி வந்துட்டேன்னாரு. இன்ன வரைக்கும் எங்க தலைவர் டிடிவி அண்ணா வந்து பல தரம் கேட்கிறாரு, வெள்ளை அறிக்கை விடுங்கிறாரு. வெள்ளை அறிக்கைன்னா அவர் என்னன்னு நினைச்சுக்கிறாருன்னு தெரியல, வெறும் வெள்ளை பேப்பரை காமிச்சா போதும்னு நினைச்சுக்கிறார் போல இருக்கு. எனக்கு மீண்டும் மீண்டும் நான் சொல்றது என்னன்னா, முதல்வர் அவர்களை கொஞ்சம் நேரம் கிடைக்கக்குள்ள அவர் அளித்த தேர்தல் வாக்குறுதி புக்கு கண்டிப்பா இருக்கும், தேர்தல் அறிக்கை புக்கு இருக்கும். அந்த தேர்தல் அறிக்கை புக்கை ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து படிச்சாருனாலே அவருடைய மனசே அவர் குத்தும். ஏன்னா இன்னைக்கு திமுக காரங்களும் குத்துது, கடலூர்ல இருக்கிற திமுகவுக்கும் குத்துது, தமிழகத்துல இருக்கிற திமுகவுக்கும் குத்துது.
ஏன்னா எந்த அளவுக்கு நாட்டை குட்டி சவராக்க முடியுமோ, கள்ளச்சாராயத்தில் ஆரம்பித்து, கள்ளச்சாராயம்னா லைட்டா தான் போதை இருக்கும், பார்த்துக்கலாம், அதுல என்ன ஒரு 40 பேர் செத்தாங்க, 80 பேர் செத்தாங்க, 150 பேர் சாக போறாங்க. ஆனால் கள்ளச்சாராயத்தை குடிச்சு இறந்து 10 லட்சம் கொடுத்த ஒரே நாடு தமிழ்நாடாக தான் இருக்கும், அது திமுக ஆட்சியாக தான் இருக்கும். அவன் பண்றது தப்பு, அவனை எப்படி கண்டிக்கணுங்கிறது தெரியல. யார் காய்ச்சி வைக்கிறான்? அவங்க கட்சிக்காரனே காய்ச்சி வைக்கிறான். அவனை கண்டிக்கணுன்றது இல்லை. அவன் போனா 10 நாள்ல ஜாமீன் கிடைச்சது, அவன் நிம்மதியாக ஜாலியாக தான் இருக்கிறான், இன்னும் ஜாலியாக தான் இருப்பான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவனை கண்டுபிடிச்சி அவனுக்கு வந்து பனிஷ்மெண்ட், பக்காவான பனிஷ்மெண்ட் கொடுத்து அவன் திரும்ப லைஃப்ல இது வரைக்கும் அந்த தொழிலே பண்ணாத அளவுக்கு பண்ணாம அவனை கொடுத்து இப்போ போலீஸ்ல போட்டு அந்த சூடு பரபரக்க அந்த நியூஸ் வர வரைக்கும் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாமீன் கொடுத்து அவனை வீட்டில் ஜாலியா இருக்க வேண்டியது. இந்த சூழ்நிலை திமுக ஆட்சியில் மட்டும்தான். அடுத்து பார்த்தாங்க, என்னடா இவன் கொஞ்சம் குடிச்சான்னா வெட்ட போனான்னா சும்மா காதை மட்டும்தான் வெட்டிட்டு வரான், கீறிட்டு மட்டும்தான் வரான், சரி நம்ம ஆட்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒத்து வராதேன்னு பார்த்தாங்க. எல்லாரையும் காவல்துறையை உள்ளடக்கி அவங்கள உள்ளார அமைதியா இருக்க சொல்லிட்டு போதை கலாச்சாரத்தை விட்டுட்டான். இன்னைக்கு மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் ஒவ்வொரு போதை கலாச்சாரம் என்னவோ ஸ்டிக்கர் ஸ்டாம்ப்லான்றாங்க. போதை கலாச்சாரம் வந்து வேற ஏதாவது பவுடர் கீவுடர் கொடுத்து வாயில போட்டுக்கிறதுல தான் அந்த காலத்துல நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு வெறும் ஸ்டிக்கர் நாக்கில் ஒட்டினாலே போதுங்களா போதை. அவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னே தெரியாது. அவன் மனசளவுல தன்னுடைய தந்தை தன்னை படிக்க வரல அப்படின்னு திட்டுறாருன்னு மனசளவுல பதிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவன் என்ன பண்றான்னா அந்த போதை கலாச்சாரத்துக்கு போயிட்டான்னா நைட் வந்து அவங்க அப்பாவே கொல்றது அவனுக்கு தெரியல. அந்த அளவுக்கு போதை கலாச்சாரம் இன்னைக்கு தமிழகத்துல தறிகெட்டு ஆடிட்டு இருக்கு. அதுக்கு ஒரே காரணம் இந்த திமுக ஆட்சி தான். மக்கள் அவர்களை எவ்வளவு விரைவில் 2026 அவர்களை விரட்டுவதற்கு என்ன வழியோ கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் இன்று இருந்து கொண்டிருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி 2026 கண்டிப்பாக தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்தது திமுகவா அண்ணா திமுகவா, அண்ணா திமுகவா திமுகவான்னு பார்த்துட்டு இருந்தோம். இப்ப கிடையாது. ஏன்னா அண்ணா திமுகன்ற ஒரு கட்சியே இல்லாம போயிடுது. இன்னைக்கு எடப்பாடி மட்டும்தான் இருக்கார். மற்றவங்க எல்லாம் எப்ப எடப்பாடி காலி ஆவாரு அப்ப நம்ம எல்லாம் அடிச்சுக்கின்னு எங்க ஒரு நல்ல நிலையில இருக்கலாம், நம்ம எல்லாம் போயிடலாம், செட்டில் ஆயிடலான்றது உண்மையிலே அவங்க மனசாட்சியை தொட்டு பார்த்தாலும் சரி, இங்க இருக்கிற சி.வி. சண்முகம் முன்னாள் அமைச்சர்ல இருந்து கடற்கோடில் இருக்கிற வேலுமணி வரைக்கும் இந்த எண்ணத்துல தான் இருக்கிறாங்க. ஏன்னா வேற வழி இல்லை. இப்போதைக்கு அவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா எடப்பாடி, ஓ நீ பேசிட்டியா, நைட் அவனுக்கு பொட்டி, அவருக்கு பொட்டி போன உடனே காலையில் அவர் ஆஃப் ஆயிட வேண்டியது. இந்த ஒரு நிலைதான் தமிழகத்தில் நிலவை கொண்டிருக்கிறது.